வணக்கம் நண்பர்களே, நான் சோலை. நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களுக்கு பணிவான வணக்கம். நம்ம சேனலில் நம்ம தளபதி விஜய் அவர்களை பற்றியும் விஜய் அவர்கள் கடந்து செல்லும் பாதைகளை பற்றியும் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதாவது நம்ம தளபதி விஜய் அவர்கள் அரசியலில் நான் மக்களுக்காக தான் வந்துள்ளேன் என்பதை ஒவ்வொரு முறையும் ஆணித்தரமாக பதிவு செய்கிறார். தமிழக வெற்றிக் கழகம் 2026இல் மிகப்பெரிய வெற்றி பெறும். தமிழக வெற்றிக் கழகத்தின் மீது பல்வேறு அவதூறு பரப்பப்படுகின்றது. இது எல்லாமே சரி செய்யப்படும். தளபதி விஜய் அவர்களின் நேரடி கண்காணிப்பில் நாம் தொண்டராகிய அனைவரும் இருக்கின்றோம் என்பது மிகப்பெரிய பெருமை நமக்கு. அதாவது இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க, அவன் அப்படி பண்ணுறான், அந்த கட்சிக்காரன் இப்படி பண்ணுறான், அங்கே அது சரியில்லை, அது வந்தால் அப்படி, இது இப்படி. ஆனால் நம்ம தளபதி விஜய் அவர்களுடைய ஆட்சி அரசியல் கண்டிப்பாக நான் இதை பண்ணுவேன், இப்படி செய்வேன். ஆனால் யோசிச்சு பார்த்தா ஒரு மிகப்பெரிய பத்திரிகையாளர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த இத்தனை நாளாக அவர் பத்திரிகையாளரே இல்லை அப்படிங்கிறது இந்த மாமல்லபுரத்தில் செயற்குழு கூட்டம் நடந்துச்சுல்ல, அப்போ தெளிவாக தெரிஞ்சிச்சு. யார் என்ன பண்ணினாலும் யார் என்ன செஞ்சாலும் தமிழக வெற்றி கழகம் 2026இல் நிச்சயமாக ஆட்சிக்கு வரும். தளபதி விஜய் அவர்கள் தமிழகத்தின் முதல்வர் ஆக இருப்பார் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கின்றேன். தளபதி விஜய் வாழ்க, தமிழகம் வெல்க. நன்றி.